Thiru G.K.நாகராஜ், திமுக அவங்க கூட்டணி கட்சிகள் இந்த 3 ஆண்டுகள்ல செய்ததை சொல்லி வாக்கு கேட்க போறோம், சொல்றதுக்கு பரப்புரையில நேரமே இருக்காத அளவிற்கு நாங்கள் செய்திருக்கிறோம், அப்படி நீங்க என்னத்தை சொல்லி வாக்கு கேட்பீங்கன்னு கேட்கிறார் அவர் வன்னியரசு.
அதாவதுங்க, தமிழக அரசுடைய திட்டங்கள்லாம் ஒரு புறம், அது இரண்டாவது ரவுண்ட்ல வச்சுக்கலாம். பட் மத்திய அரசு என்ன செய்திருக்கிறது அப்படிங்கிறத ஒரு டைம் கொடுங்க, நான் சொல்லிடுறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி பேசியவர் வந்து அப்படியே பொய்ய பேசினார், வெறுப்பு உமிழ்ந்தார். ஏன்னா இது பயன்பெற்ற மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஜன்தன் யோஜனா, அதாவது வரலாற்றில் இந்தியாவுல தமிழகத்துல முதல் முதலாக 1,35,46,000 பேருக்கு வங்கி கணக்கு துவக்கப்பட்டது. 4,480 கோடி பணம் வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டது. முத்ரா யோஜனா திட்டம் 47,81,000 பேர் பயன்பெற்றார்கள். அதுல பெண்கள் மட்டும் பேசுங்க ஏறக்குறைய 69%. உஜ்வாலா திட்டம் எரிவாயு வழங்கப்பட்டது 36,98,000. ஜல்சக்தி வீட்டுக்கு வீடு குடிநீர் 74,05,104. கரீப் கல்யாண யோஜனை மூலமாக இந்தியா முழுவதும் 80 கோடி மக்களுக்கு இலவச உணவு. தமிழ்நாட்டுல 3,64,00,000 பேருக்கு தமிழ்நாட்டுல. ஆயுஷ்மான் பாரத் திட்டம் 88,75,227 பேர். சாலையோர வியாபாரிகளுக்கு கடன் திட்டம்
ஒரே ஒரு நிமிஷம் சார், கரீப் கல்யாண் மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும் 3 கோடியா? அவ்வளவு ரேஷன் கார்டுகளே இங்க இல்லையே.
தமிழ்நாட்டுல மட்டும் 3,64,00,000
சரி,
பேர் பயன்பெறுபவர்கள்.
சொல்லுங்க. பயன் பெறுபவர்கள், சரி சொல்லுங்க. ம் ம்
ஆயுஷ்மான் பாரத் இலவச காப்பீடு 88,75,227. சாலையோர வியாபாரிகளுக்கு கடன் திட்டம் 2,43,000 பேர். தூய்மை இந்தியா திட்டத்தில் கழிப்பறைகள் 58,86,000. பிரதமர் வீடு கட்டும் திட்டம் 14,95,000. ஸ்டார்ட் அப் நிறுவனம் மூலமாக பெண்கள் பயன்பெற்ற பெண்கள் 70% அவர்கள் கூட்டாகவோ தனியாகவோ இருந்து அவர்கள் இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பிரதமர் வீடு கட்டும் திட்டம் 14,95,000. விவசாயிகளுக்கு பென்ஷன் 60 வயதை கடந்தவங்களுக்கு மாதம் 3000 ரூபாய். விவசாயிகளுக்கு கடன் அட்டை 34,97,000 கடன் அட்டைகள்.
பிறகு ஏன் சார் விவசாயிகள் போராட்டம்?
பிரதமர் கிசான் சம்மன் நிதி, பிரதமர் கிசான் சம்மன் நிதி 6,000. பயிர் காப்பீடு 1,37,000 விவசாயிகள். விவசாயிகள் இயந்திரம் வழங்கும் திட்டம். நான் இன்னும் ஒரு மணி நேரம் படிச்சுட்டு இருக்கலாம். அந்த அளவுக்கு திட்டங்களை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, நான் சொல்றதெல்லாம் தமிழ்நாட்டு திட்டங்களை சொல்லிட்டு இருக்கேன்.
சரி,
வாய் கூசாம வன்னி அரசு பொய்யா பேசுறாரு. வெறுப்பு. நான் சொல்றேன், ஒரு பேச்சுல ஒரு கனி வேண்டாமா?
இல்ல அவர் என்ன கேட்கிறாருன்னா நேரடியா மக்களுக்கு வழங்குறோங்கிறாரு, இதுங்கிறதே தவறுன்றாரு.
வெக்க பேச இல்ல, அவருக்கு வெக்க இல்ல, அவர் வெக்கப்படணுங்க. இப்ப இதெல்லாம் கேட்டா வெக்கப்பட வேண்டாமா? அவர் யாரை வெக்கப்பட சொல்றாரு? நான் கேக்குறேன், இதை கேட்டு அவர் வெக்க வரணும். அவருக்கு 2 சீட்டுக்கு ஒரு சீட்டுக்கு திமுக ஒட்டிட்டு இருக்கிற கூட்டணி கட்சிக்காரங்க பேசக்கூடாது.
இல்ல சார், அவரை இப்பதான் நான் நெறியாள்கை பண்ணேன். நீங்க அதீத விமர்சனம் பண்ணாதீங்கன்னு அவரை நெறியாள்கை பண்ணேன். நீங்க கவுண்டருக்கு நீங்களும் அதே சொன்னீங்கன்னா
ரைட்டுங்க. பேச்சுல கவனம் இருக்கணும், கனிவு இருக்கணும்.
அதுதான் சார் நான் நெறியாள்கை பண்ணிட்டு வரேன்.
உலகத்தில் மிகப்பெரிய கட்சி பாஜக. 2 சீட்டுக்கு ஒரு சீட்டுக்கு ஒற்றை கட்சி இல்ல எங்களுடைய கட்சி நாம்
இல்ல
ஏங்க இங்க
வச்சுங்க. சரியா
எல்லா இல்ல
பாருங்க ஜி.கே.நாகராஜ்,
பேசணும்.
இல்ல
நாங்க தொகுதி பங்கீடு எங்க குடும்பத்துல பேசுவோம்.
பாருங்க, திரும்ப திரும்ப நீங்க தவறா, திரும்ப திரும்ப நீங்க பிரதமரை தவறா விமர்சனம் செய்றீங்க.
இருங்க இருங்க, சீட்டு இருங்க, தொகுதி பங்கீடு உங்க கட்சியில
மரியாதையா பேச பழகிங்க.
இல்ல இருங்க இருங்க,
இருங்க இருங்க இருங்க, நீங்க
Not correct. ஏன்னா ஒரு பிரதமர், you
நான் சரி செஞ்சுட்டு வரேன்.
தொகுதி பங்கீடை பத்தி எதுக்கு பேசுறாரு இவரு?
respect the பிரதமர்.
நான் பேசிட்டு வரேன்.
அவர் பிரதமருக்கு நீ கொடுக்கிற மரியாதை கொடுக்கணும்.
இல்ல திரு திரு ஜி.கே.
நீங்க கேட்டதுக்கு
You should not talk like
Nagaraj,
உங்களுக்கு பதில் சொல்ல தெரியல.
that.
திரு ஜி.கே. நாகராஜ், திரு ஜி.கே.
இல்ல இல்ல, இப்படி பேசக்கூடாதுங்க அவரு. இல்ல இல்ல இல்லைங்க, அவர் இது மாதிரி பேசக்கூடாது.
நாகராஜ், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
பிரதமரையோ இந்திய பிரதமரையோ பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்ல நான் அவர் விமர்சனத்தை நான் அப்பயே நெறியாள்கை பண்ணேன், இப்ப நீங்க அவர் மீது விமர்சனம் வைக்கிறீங்க, நீங்களும் அதீத விமர்சனத்தை தான் வைக்கிறீங்க.
அவர் பிரதமர். இல்ல, அவர் என்ன, நீங்க என்ன சொன்னீங்க?
மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க யாரு?
நீங்க என்ன தடுத்தீங்களா அவர் பேசுறத?
நீங்க சொல்ற அதே டைலாக் தான். இல்ல நீங்க தனிப்பட்ட முறையில இல்ல சார், திரும்பவும் அதையே பேசி நீங்க நேரத்தை அதிலே கடத்தாதீங்க சார்.
வெக்கம் இல்லையான்னு கேக்குறாரு. நான் கிறிஸ்டியார், அவருக்கு வெக்கம் இருக்குதான்னு கேக்குறேன். இதை கேட்டு அவர் வெக்கப்படட்டும்.
நான் தான் நெறியாள்கை பண்ணிட்டு தானே இருக்கிறேன். அவரை ஏதோ நான் கண்டிக்கலைன்னா பரவாயில்ல, அவரையும் கண்டிக்கிறேன்.
ஓகே,
இப்ப நான் உங்களையும் கண்டிக்கிறேன். ரெண்டாவது, நீங்க அடுத்த எக்ஸ்ட்ரீம்க்கு சீட்டு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுலாம் நீங்க பேசுறீங்க, அதுவும் தவறு
இல்லைங்க, நீங்க பேசுறவங்களை கண்டிங்க, பேசுறத கண்டிக்காதீங்க. பேசுறவங்களை கண்டிங்க, பேசுறவங்களை தடுக்கிறவங்களை, பேசுறவங்களை திருப்பி பேசுறவங்களை கண்டிக்காதீங்க.
சார். திரும்பி பேசுறவங்க முதல்ல பேசுறவங்களா இல்ல சார், யாரு தவறான வார்த்தைகளை பயன்படுத்தினாலும் கண்டிக்கிறது தான் முறை.
தவறான வார்த்தைகள் பேசினா பதிலடி கொடுக்கணும், அதுதான் சிஸ்டம். கொடுத்தாகணும். நாங்க we can't live like that.
சரி வாங்க, விஷயத்துக்கு வாங்க,
அதை விட முடியாதுங்க.
விஷயத்துக்கு வாங்க சார்.
ஓகே, இப்போ இதெல்லாம் நாங்க வந்து நான் சொன்னதுல ஃபியூ பர்சன்டேஜ் தான், முழுசா சொல்ல நான் கொஞ்சம் தான், கொஞ்சம்
இருங்க இருங்க இருங்க, ஒரே ஒரு செய்தி. இவரு தொகுதி பங்கீடுல இருங்க, நான் அதை மட்டும் சொல்லிடுறேன். நான்
நேரம் தரேன், நேரம் தரேன்.
திட்டங்களை சொல்லியிருக்கேன். இல்ல நான் சொல்றேன், நான் பேச முடிக்கிறேன்.
இல்ல அதான் நான் உங்களுக்கு நேரம் கொடுத்துட்டேன், உங்க நேரம் முடிச்சோன்னு நான் அவர்கிட்ட சொல்றேன்.
கொஞ்சம் திட்டங்களை கொடுத்துருக்கேன்.
ஆனா நீங்க திட்டங்கள் குறித்து சொல்றீங்க இல்லையா, முதலமைச்சர் சொல்கிறார், பிரதமர் பொய் சொல்கிறார், நேரடியா மக்களுக்கு என்ன திட்டத்தை கொடுக்குறீங்க, எங்க காசு கொடுத்தீங்க, எங்க நிதியை கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறார். என்ன நிதி நேரடியாக மக்களுக்கு கொடுக்கப்பட்டது?
அதாங்க நான் இதான் சொல்றேங்க, இதுக்கு மக்கள் தான் சாட்சி, இதுக்கு மக்கள் தான் சாட்சி. நான் போய் என்ன சொல்ல முடியும்? நிதி பகிர்வு கொடுத்து நீங்க போய் பேசுறீங்க. 42% நிதி பகிர்வு இருக்குது.
ஜன்தன், நீங்க சொல்ற ஜன்தன் வங்கி கணக்கு இருக்குல்ல சார், வங்கி கணக்கு ஆரம்பிச்சு என்ன செய்ய, அதுல பணம் போட்டா பணமும் இருக்கணும், பணம் இல்லையே, அதுல பணத்தை எடுத்துறாங்க, ஏற்கனவே இருந்த டெபிட்டை எடுத்துறாங்கிறது தானே அங்க இருக்கிற பிரச்சனை.
யூபிஏ கவர்மெண்ட்ல 30%. ஆமா
வங்கிகளுக்கு முதலமைச்சர் கடிதம் எழுதினாரே உரிமை தொகை திட்டத்தும் போது.
ஜீரோ. நீங்க பாருங்க, முதலமைச்சர், நான் சொல்ற முதலமைச்சர் தவறா சொல்றாரு. ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டுங்க அது. பேங்க்ல வங்கியில அவங்க பேசி, நாங்க பல இடத்துல பேசி இருக்கிறோம். 0% அக்கௌண்ட், ஜீரோ பேலன்ஸ். நீங்க போய் முறையா அதை பயன்படுத்தினீங்கன்னா அந்த பேங்க்ல உங்களை அலோவ் பண்ணிடுவாங்க. System of the bank. நீங்க அங்கிருந்து ஏன் ஆரம்பிச்சு கொடுத்தோம்? நேரடியாக பெண்களுடைய வங்கி கணக்கில், நம்முடைய வங்கி கணக்கில் பணம் வந்து சேரணும்.
சரி, நிவாரண தொகை சரி, நேரடியாக பெண்கள் கணக்குலன்னு இல்லாம தமிழ்நாட்டில் ஏற்பட்ட 2 பேரிடர் பாதிப்புகளுக்கு சென்னை அல்லது தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு நிதியை கொடுத்தாங்க இல்லையா, பேரிடர் காலத்துக்கான நிவாரண நிதின்னு.
இவங்க கொடுத்தாங்க இல்லையா 6000 ரூபாய், 6000 ரூபாய். ஆமா
அந்த மாதிரி மத்திய அரசு என்ன நிதி அக்கௌண்ட்ல ஏதாவது கிரெடிட் பண்ணியிருக்கிறீங்களா?
ஆமா.
அது எவ்வளவு பண்ணியிருக்கிறீங்க?
ஏங்க, கொரோனா காலத்துல பெண்களுக்கு 5000 கொடுத்தோம், உங்களுக்கு அது தெரியாதா? அதே மாதிரி இடையிலையும் பெண்களுக்கு நாங்க நிதி கொடுத்தோம். விவசாயிகளுக்கு கிசான் சம்மன் நிதி அதன் மூலமா போயிட்டு இருக்குது.
திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அவங்க 4000 எல்லாருக்கும் கொடுத்தாங்க கோவிட் காசு.
பல்வேறு திட்டங்கள், முத்ரா திட்டங்கள் இல்ல, முத்ரா நீங்க பாருங்க, நேரடியா நீங்க பணம் தர்றது நேரடியா, இது மட்டும் அல்ல திட்டங்க.
இல்ல, நான் நிதி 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 கொடுத்ததை தான் கேட்கிற கேள்வி எழுப்ப முதலமைச்சர் இல்ல, முதலமைச்சர் வந்து நேரடியாக நிதி வழங்குவதை தான் சார் சுட்டி காண்பிக்கிறார்.
இலவச எரிவாயு கொடுத்தது திட்டம் இல்லையா? கழிப்பறை கட்டி கொடுத்தது திட்டம் இல்லையா? பெண்கள் மாடம் காக்க கழிப்பறை கட்டி கொடுத்தது திட்டம் இல்லையா? வீடு கட்டி தர்றது திட்டம் இல்லையா?
நீங்க வீடு வழங்கும் திட்டம் நான் அதுக்கு வர்றேன், அப்புறம் நேரடி நிதி வழங்குவதை தான் கேட்கிறாரு. அப்ப இப்ப பேரிடருக்கு தமிழ்நாடு அரசு ஒரு காசு கொடுத்துருக்குறாங்க. நேற்று முன்தினம் கூட சில பேர் விடுபட்டவர்களுக்கு 6000 ரூபாய் திரும்ப வந்து அவர்கள்லாம் எழுதி கொடுத்தவங்களுக்கெல்லாம் சிலருக்கு வந்திருக்கிறது. அப்படி தவணை முறையில வந்து யாருக்காவது வந்திருக்கிறதா, இல்லை இனி வருமா அக்கௌண்ட்ல, ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, அதுதான் கேட்கிறேன். நேரடியாக
பதில் சொல்றேன், நான் சொல்றேன் பாருங்க. 1450 கோடி நாங்க உடனடியா அன்னைக்கு அந்த புயல் நடந்த அன்னைக்கே நம்ம கொடுத்தோம். அதைத்தான் 1000 கோடி இப்ப 6000 6000 அவங்க ரூபாயா ரொக்கமா கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் ரொக்கமா தரணும்? அக்கௌண்ட் இருக்குது, அக்கௌண்ட்ல மாத்துங்கன்னு சொல்றோம். அது எங்களுடைய மத்திய அரசுடைய பணம் தான், அதை கொடுத்துட்டு இருக்கிறோம்.
அந்த 900 கோடி வந்து எஸ்டிஆர்எஃப் ஃபண்டு தானே சார்? எஸ்டிஆர்எஃப் ஃபண்டும் இன்னொரு நீங்க சொல்ற 900 கோடி வேணா எஸ்டிஆர்எஃப் ஃபண்டு சார்.
சார், எந்த பண்டா இருந்தா என்னங்க, பணம் பணம் தானே.
அந்த ஃபண்டை அதற்கான விதிகளின்படி அவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், இந்த இடத்துல வந்து வெள்ளம் வரும், தண்ணி வரும், வெள்ளத்தை பாதுகாக்கிறதுக்கான ஒரு பிரிட்ஜ் வேணும்னா கட்டலாம்.
6000 ரூபாய் நீங்க கொண்டு கொடுத்தீங்கன்னா
அந்த பணத்தை எடுத்து மக்களுக்கெல்லாம் காசா கொடுக்க முடியாது. அந்த சட்டம் அதைத்தான் சொல்கிறது
நீங்க அதை கொடுத்துருக்கீங்கல்ல, மக்களுக்கு போய் சேர்ந்துருச்சுல்ல. நீங்க 37,000 கோடி கணக்கு சொல்லிருக்கீங்க. மத்திய அரசு குழு வந்து பார்த்துட்டு போயிருக்கு. ஏஸ் பர் சிஸ்டம்ங்க, இது எங்க வீட்டு உங்க வீட்டு காசு அல்ல, யார் அப்பன் வீட்டு காசும் அல்ல எடுத்து கொடுப்பதற்கு முறையா. இது தமிழ்நாடு மட்டுமல்ல, எல்லா மாநிலத்துக்கும் இது பொருந்தும்.
சார். அந்த வார்த்தையை சொன்னா தப்பு சார். அந்த வார்த்தையை சொன்னது தவறுன்னு நீங்க தான் சொல்லி இருக்கிறீங்க தமிழ்நாட்டுல.
இல்ல,
அது வந்து தமிழ்நாட்டு சொல் வழக்குல இருக்கிற வார்த்தை
நான் தான் சொல்றேங்க, இந்த வார்த்தை யார் சொன்னான்னு உங்களுக்கு தெரியுமில்ல. இந்த வார்த்தை யார் சொன்னா அதான் கேட்கிறேன்.
அல்ல, அதான் தப்புன்னு நீங்க சொல்லி இருக்கிறீங்களே, அப்புறம் நீங்க பயன்படுத்துறீங்க விவாதத்துல.
சொன்னவங்க தான் சொல்றேன், திருப்பி அதான் சொல்றேங்க. அதனால யார் வீட்டு நான் என்ன சொல்றேன்னா, திரும்ப சொல்றது, யார் அப்பன் வீட்டு காசும் அல்ல அப்படின்னு சொல்ல வரேன்.
நீங்கன்னா
அதாவது அது வந்து மத்திய அரசுடைய பணம், அதை முறையாக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தான் பிரிச்சு கொடுக்க முடியும்.
அன்றைக்கு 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 அமைச்சரும் அந்த அர்த்தத்துல தானே கேட்டாரு
நீங்க நினைக்கிற மாதிரி அதாங்க சொல்றேன், அப்படி கொடுக்க முடியாதுங்கிற நானு. அது மாதிரி கொடுக்க முடியாது. அதுதான் சிஸ்டம் இருக்கிறது. நீங்க ஒவ்வொரு மாநிலத்தையும் ஒரே மாதிரி தான் பண்ண முடியும். நீங்க சட்டம் இருக்கிறது, உச்ச நீதிமன்றம் இருக்கிறது. தவறு செய்தால் இன்னைக்கு ஒவ்வொரு கட்சியில திமுக 11 அமைச்சர்கள் போறாங்க உள்ள.
சார். நீங்க வந்து திமுகவுக்கு காசு கொடுக்கல சார், தமிழ்நாட்டு மக்கள் பாதிப்புல இருக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசுக்கு நீங்க காசு கொடுக்குறீங்க. அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரதமர் சொல்வது மாதிரி நேரடியாக நிதி வழங்கும்னா நீங்க சொன்ன 900 கோடியிலேருந்து காசு எடுத்து கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் சொன்ன 560 கோடி ரூபாய்ங்கிறது வந்து அது முழுவதுமாக டிரைனேஜ் பிளஸ் வந்து சென்னையுடைய ரெயின்ஸை வந்து நீங்க அதுக்கான அந்த வாட்டர் ஸ்டாவேஜ் இந்த மாதிரியான ப்ராஜெக்டுக்காக அந்த அதுல கோடிட்டு தான் உள்துறை அமைச்சரே குறிப்பிட்டிருந்தார். அதுக்காக ஒதுக்கப்பட்ட 560 கோடி அதை எடுத்தும் மக்களுக்கு கொடுக்க முடியாது
அதுக்குத்தான் 8,000 கோடி, 8,000 கோடியோட கொடுத்து 14,000 கோடி மொத்தமா நீங்க செலவு பண்ணீங்களே. அதுக்கெல்லாம் டிரைனேஜ் சிஸ்டத்துக்கும் மத்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் தான் செலவு பண்ணுனீங்க. இந்த பணத்தை எடுத்து நீங்க 6,000 6,000 ரூபாய் கொடுத்தீங்க. அதுவும் கூட முழுமையாக சென்று சேரவில்லை. நீங்க ரொக்கமாக கொடுத்தீர்கள், இன்னும் மக்களை பணம் சென்று சேரவில்லை.
சார். இது வரைக்கும் இப்படி ஒரு தகவலை யாருமே சொல்லல சார். சரி, எதிர்கட்சிகள் போய் மத்திய உள்துறை அமைச்சரை சந்திச்சாங்க இல்லையா, எம்பிக்களுடைய குழு போய் சந்திச்சாங்க இல்லையா, நாங்க ஏற்கனவே கொடுத்தோம், 14,000 கோடியை செலவு பண்ணிட்டீங்க, இப்ப நாங்க கொடுத்துருக்கிற காசை நீங்க மக்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு நான் சொன்னாங்க. இந்த டேட்டுக்குள்ள இவ்வளவு நாள் தரேன்னு தானே வந்து எதிர்கட்சிகள் வெளியில பேட்டி கொடுத்தாங்க. உள்துறை அமைச்சர் உறுதி அளித்திருக்கிறார், நம்புகிறோம்னு சொன்னார் இல்லையா?
ஆமாங்க, இப்போ சொல்றேன், நீங்க நீ நீங்க நீங்க கட்டமைப்பு மேம்பாட்டு கொடுத்த பணியை யூஸ் பண்ணாங்கன்னு சொல்றதுனால நான் சொல்றேன். ஏற்கனவே செலவு பண்ண பணம் போக மிச்சம் இருந்த பணத்தை கொடுத்திருக்காங்க. இப்போ நீங்க கேட்டிருக்க பணத்துல சிஸ்டம் படி பணம் வரும், வரலன்னு சொல்லலையே.
இல்ல, மாநில அரசு வந்து நேரடியா நிதி வழங்குகிற திட்டங்களை முதலமைச்சர் குறிப்பிடுகிறார். மகளிர் விடியல் பயணம், புதுமை பெண், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், ஒலிம்பிக் தேடல், நான் முதல்வன், உங்கள் தொகுதியின் முதலமைச்சர், முதல்வரின் முகவரி, கள ஆய்வில் முதலமைச்சர்னு இதுல அவங்க என்னென்ன திட்டங்கள் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அந்த திட்டங்கள் அவங்களுக்கு வாக்கா வரும்னு பாக்குறீங்களா, வராதா?
பாருங்க, நான் இப்போ சொல்றேன், முழுமையா அந்த பணம் மக்களை சென்று அடைகிறதா என்பது நம்பிக்கை இல்லை. திமுக அந்த சிஸ்டம் சரியாக செயல்படவில்லை. மகளிர் உரிமைத்துறை எத்தனை பெண்களுக்கு சென்று சேர்ந்தது? எத்தனை பேர் இன்று போராடி கொண்டிருக்கின்றார்கள்? எத்தனை பேர் நீங்க பிக்ஸ் பண்ணீங்க இவங்கதான் மகளிர் என்று, குடும்ப தலைவி என்று நீங்க இத்தனை பேருக்கு பிக்ஸ் பண்ணீங்க? ஒரே ஒரு உதாரணம், அம்மா உணவகம் எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தது, இன்னைக்கு அது இருக்கிறதா? தாலிக்கு தங்கம் திட்டம் இன்னைக்கு இருக்கிறதா? மடிக்கணினி திட்டம் இன்னைக்கு இருக்கிறதா? சைக்கிள் வழங்குகிற திட்டம் இருக்கிறதா? இதெல்லாம் மக்களை சென்று சேர்ந்தது.
சைக்கிள்லாம் வழங்கிட்டு தான் சார் இருக்கிறாங்க.
நீங்க பணம் கொடுக்கறதுக்கு காரணம் இல்ல, பணம் கொடுக்கறதுக்கு காரணம்
நீங்க சொல்ற தாலிக்கு தங்கம் திட்டம் இதுவரைக்கும் பெண்களுக்கு மட்டும் 1000 ரூபாயா இருந்துச்சு. அதை இந்த பட்ஜெட்ல ஆண்களுக்கும் சேர்த்து அறிவிச்சிருக்கிறாங்க. அது கல்விக்கு உதவுற ஒரு திட்டம் தானே. தாலிக்குன்னா அது 2 கிராம் தாலியோட போயிரும். இது கல்விங்கிறது வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கான ஒரு வளர்ச்சிக்கான ஒரு குறியீடு தானே
பாருங்க, கல்வி நீங்க 70 வருஷம் 35 வருஷம் கொடுத்த கல்வி தெரிஞ்சிருது எப்படிங்கிறத. எந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு மோசமான நிலையில இன்னைக்கு படித்த மாணவர்கள் இன்னும் கல்லூரி படிப்பை முடிக்காமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள் உங்களுடைய கல்வி சட்டத்தால் அப்படின்னு நல்லா தெளிவா இன்னைக்கு நான் பல புள்ளி விவரங்களை வைக்க முடியும்.
சார். இங்கே கல்வியில திணறாங்கிறதுக்காக இந்த உரிமை தொகை கொடுக்கல. இன்னும் அதிக அளவுல கல்வி வளர்ச்சி பெறணும் இந்த மாநிலம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு முதலமைச்சருடைய விரிவான பேட்டியில கூட அன்றைக்கு அவங்க எப்படி வந்து ஸ்காலர்ஷிப் கொடுத்தப்ப இந்த ஸ்காலர்ஷிப்க்கு கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு, பஸ் பாஸ் கொடுத்தப்ப கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு. ஆனா அதெல்லாம் தான் இன்னைக்கு பல இடங்கள்ல பெரிய பெரிய தொழிலதிபர்களா பெரிய பெரிய பொசிஷன்ல எல்லாரும் இன்னைக்கு இருக்கிறதற்கு அன்னைக்கு கல்வி உதவுச்சு, 70கள்ல 80கள்ல உதவுச்சுங்கிறத அவர் கோடிட்டு சொல்றாரு முதலமைச்சர்.
இல்ல, நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் பதிவு செய்யறேன். நவோதயா பள்ளிகள் 661 பள்ளிகள் இந்தியா முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. 85,000 ரூபாய் ஒரு மாணவனுக்கு படிப்பிற்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல ஒரு பள்ளி கிடையாதுங்க. கிராமப்புற மாணவர்கள் 75% அவங்களுக்கு முன்னுரிமை, முழுவதும் முற்றிலும் இலவசம். 85,000 ரூபாய் செலவு பண்ணுது. 30% பெண்களுக்கு அதுல பங்களிப்பு. திட்டமே இல்லையே. நீங்க என்ன கல்வி தர்றது? இன்னைக்கு தரமான கல்வி இந்தியா முழுவதும் மத்திய அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது.
அப்ப ஒரு நவோதயா பள்ளி இல்லைன்னா இங்க கல்வி திட்டமே இல்லைன்னு சொல்லிட முடியுமா?
வாங்க, அதான் சொல்றேங்க, நீங்க மாணவர்களை தயார்படுத்தலன்னு சொல்றேன். நீங்க மற்ற மாநிலக்கு இணையாக போட்டி போடுகின்ற அளவுக்கு நீங்க ஒரு வட்டத்துக்குள்ள குறுக்குறீங்க மாணவர்களை. அதான் சொல்றேன் நானு. ஏன் எல்லாரும் வெளியே போய் படிக்கிறாங்க? ஏன் கல்வி இங்க ரொம்ப செலவா இருக்கு? ஏன் எத்தனை பேர் சிபிஎஸ்சி வெளியே போய் படிக்கிறாங்க? என்ன காரணம்னா, கல்விக்கு இன்னைக்கு பெருந்தொகை செலவின்ற நிலையில ஒவ்வொரு குடும்ப தலைவர்களும் இருக்கிறார்கள். இன்னைக்கு 1 லட்சம் ரூபாய் ஒரு எல்கேஜி யூகேஜி ஃபீஸ்க்கு நீங்க நவோதய பள்ளிகள்ல கொடுக்கப்படுகின்ற அந்த கல்வித்திறம் முழுமையாக இலவசம். எத்தனை பள்ளிகளை நீங்க எடுத்துக்கிறீங்க
ஒருவேளை நவோதயா பள்ளி தமிழ்நாட்டில் இருந்துச்சுன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிட்டாலும் அதுக்கும் அட்மிஷன் வாங்க இவ்வளவுதான் பெற்றோர்கள் செலவு பண்ணணும் சார். அதுதான்
சார்? 100% நீங்க மத்த மாநில கம்பேர் பண்ணி பாருங்க. நான் சர்வே எடுத்து சொல்றேன், முழுமையாக
மற்ற இல்ல நீங்க சொல்ற சர்வே எங்க இருக்குன்னு தெரியல. மற்ற மாநிலங்களை எல்லா மாநிலங்கள்லையும் கல்விக்கான சர்வே வந்து முழு டேட்டா இப்ப என் கையில இல்லை, அதனால நான் ஒப்பிடவும் முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் அதிகம்னு நீங்க எந்த சர்வே அடிப்படையிலன்னு சொல்லுங்க, நான் டீமை விட்டு வேணா ரிசர்ச் டீமை ஃபேக்ட் செக் பண்ணி சொல்ல சொல்றேன்.
பாருங்க. நான் 661 பள்ளிகள், 661 பள்ளிகள் இந்தியா முழுவதும் இருக்கிறது. 661 பள்ளிகள் இந்தியா முழுவதும் நவோதய பள்ளிகள் இருக்கிறது. சிபிஎஸ்இ எஜுகேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. மிகச் சிறப்பாக 99% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி சரி சார், அந்த டேட்டா வெரிஃபை பண்ற ஒரு டேட்டா.
முழுமையாக இலவசமாக 8வது வரை வழங்கிக் கொண்டிருக்கிறது.
இன்னொரு வன்னியரசு ஒரு விஷயத்த சொன்னாரு பிரதமர் அன்னைக்கு பேசும்போது, அந்த மதுரவாயல் பறக்கும் சாலை திட்டம். சபாபதி மோகன், அடுத்து உங்களுக்கு தான் அவருடைய கேள்வியை நான் உங்ககிட்ட தான் வரப்போறேன். நான் கேட்கிறேன் உங்ககிட்ட, இந்த கேள்வியை முடிச்சுட்டு வரேன்.
இல்ல 17 நிமிஷம் ஆயிடுச்சு. 17 நிமிஷம், 17
சார் நான் உங்க வருவேன் சார், எல்லாருக்கும் அந்த நிமிஷத்தை நான் கொடுக்க தான் செய்யறேன், வரேன் உங்ககிட்ட. அதாவது இதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க.
நிமிஷம்.
அதாவது அந்த திட்டம் வந்து கடந்த யூபிஏ கவர்மெண்ட்ல தொடங்கப்பட்டு அதன் பிறகு அதிமுக ஆட்சி வந்த பொழுது மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அந்த திட்டத்தை வந்து நிறுத்தி வைக்கிறார். அப்புறம் நீதிமன்றத்துக்கு போய் உத்தரவு வாங்கி அந்த திட்டம் மீண்டும் செயலாக்கப்படுது. அதை உங்களுடைய திட்டமாக நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள், அதை பிரதமர் குறிப்பிடுகிறார்ங்கிறத தான் வன்னியரசு சுட்டி காண்பித்தார்.
பாருங்க, திட்டத்தை நீங்க நிறைவேற்றல, செயல்படுத்தல, நாங்க எடுத்து பண்றோம். பல திட்டங்கள், உதாரணத்துக்கு அவிநாசி கடவு திட்டம் ஏறக்குறைய தமிழ்நாட்டிலே 3 ஆண்டு காலமாக கிடப்பில் கிடக்கிறது.
இந்த திட்டத்தை பேசிட்டு அவிநாசிக்கு போவோம் சார்.
இல்ல நான் சொல்றேன், இது மாதிரி ஒவ்வொரு திட்டங்களும் நான் சொல்றதுதான், பல திட்டங்கள் நாங்க எடுத்து நிறைவேற்றுகிறோம், அதற்கான நிதியை கொடுக்கின்றோம் மத்திய அரசு. அதனால அந்த திட்டத்திற்கு குறிப்பிடுகின்ற பொழுது, அந்த திட்டத்தை முடிக்கின்ற பொழுது அந்த பெருமையை நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். இதுதான் முக்கியம். இது ஒன்றும் தவறு இல்லையே, மக்கள் பணம் தானே. ஒண்ணு காங்கிரஸ் உடைய பணத்தை எடுத்து காங்கிரஸ் செலவு பண்ணல, மக்களுடைய பணத்தை தான் செலவு பண்றோம்.
எந்த அரசியல் கட்சியும் மக்களுக்கு செய்யற திட்டங்களை அவங்கவுங்க காசுல இருந்து எடுத்து பண்ண மாட்டாங்க.
யார் நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள் அந்த பெருமை எடுத்துக் கொள்றாங்க. சார்,
நீங்கள் அதை குறிப்பிடாமல் உங்களுடைய திட்டம்னு குறிப்பிட்ட அடிப்படையிலிருந்து அவர் அந்த கேள்வியை எழுப்பினார். அது நீதிமன்றம் போய் இன்னும் சொல்ல போனால் சமூக வலைதளங்கள்ல 10 வருஷத்துக்கு போட்ட முன்னாடி போட்ட பில்லரு, அந்த பில்லரெல்லாம் இப்ப துருப்பிடிச்சு போய் நிக்குது, அதுலயே கட்டாதீங்க, அது இன்னும் ஆபத்தாயிடும்லாம் விமர்சனங்கள் வைக்கப்பட்டது.
ஒவ்வொரு திட்டத்தையும்
பிரதமரின் திட்டம் என்றுதான் எங்க பிரதமர் சொல்றாங்க. தமிழ்நாடு மாதிரி கலைஞர் திட்டம், கலைஞர் காப்பீடு திட்டம், கலைஞர் கடன் அடை திட்டம் அப்படிலாம் நாங்க சொல்லல. எந்த திட்டமாக இருந்தாலும் அது பிரதமர் திட்டம் தான். முடிக்கப்படாமல் இருந்த திட்டத்தை தூக்கி வைத்த திட்டத்தை முடித்து வைத்த பெருமை.
பிரதமர் வீடு வழங்கும் திட்டத்துக்கு மாநில அரசு காசு கொடுக்குது இல்ல சார்?
சரி பாருங்க, எல்லாமே மக்கள் வரி பணம் தானே. இங்க நீங்க ஒரு கார் தொழிற்சாலை இருந்து வரும் வருமானம் 100 கார் செய்யறீங்க, 100 கார் தமிழ்நாட்டில் விற்குதா?
அப்ப பிரதமர் முதலமைச்சர் வீடு வழங்கும் திட்டம்னு சொல்லலாமா அதை அந்தந்த மாநில அரசுகள்?
தாராளமா நீங்க அப்படி பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க தாராளமா வச்சு பண்ணுங்க. நீங்க ஆல்ரெடி ஸ்டிக்கர் ஒட்டி தானே பண்ணிட்டு இருக்கீங்க. பிரதமருடைய திட்டங்கள், பல திட்டங்கள் நீங்க முதலமைச்சர் திட்டம் போட்டு பண்றீங்க, கலைஞர் திட்டம் போட்டு பண்றீங்க, கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் பண்றீங்க.
பேசலாம் சார், பேசலாம். உங்களுக்கான.